சூப்பர் ரைட். மூன்று வெற்றி புள்ளிகள் கடல் மாதா வெள்ளப்பட்டி. சூப்பர் ரைட். முதல் ஒரு வெற்றி கிங்ஸ்டன் அவர்கள்.
வாங்க, இன்னும் கொஞ்சம் வெளியே போ, இன்னும் கொஞ்சம் வெளியே போ. நீ பிளேயர் தான், நான் ஒத்துக்கிறேன். நீ பிளேயர் தான், நான் ஒத்துக்கிறேன்.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி பொட்டல்காடு. சூப்பர் ரைட். மூன்று வெற்றி புள்ளிகள் கடல் மாதா வெள்ளப்பட்டி. சூப்பர் ரைட். முதல் வெற்றி புள்ளியை சூப்பர் ரைட் எடுத்தீங்க. அடேங்கப்பா, அருமையான ரைட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆட அழைக்கும் அணிகள் இந்திரசக்தி இந்திரா நகர் பி, தெற்கு வீரபாண்டியபுரம். அண்ணா ஆட்டம் முடியுமா வந்துருங்கண்ணே.
ஒரு வெற்றி புள்ளி உத்தண்டம் பொட்டல்காடு. First half first time out Uthandam Pottalkadu. கடல் மாதா வெள்ளப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் உத்தண்டம் பொட்டல்காடு இரண்டு வெற்றி புள்ளிகள். ரைட் அவுட், ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி உத்தண்டம் பொட்டல்காடு. ஒரு வெற்றி புள்ளி உத்தண்டம் பொட்டல்காடு. ஒரு வெற்றி புள்ளி.
One technical point Vellapatti. One technical point கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினருக்கு. அருமையான ஆங்கிள் ஹோல்ட், அருமையான ஒரு வெற்றி புள்ளிகள் கடல் மாதா வெள்ளப்பட்டி. அருமையான ஆங்கிள் ஹோல்ட். ஒரு வெற்றி புள்ளி உத்தண்டம் பொட்டல்காடு. ஒரு வெற்றி புள்ளிகள். Third raid Vellapatti, third raid, third raid. அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளிகள் உத்தண்டம் பொட்டல்காடு. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் Uthandan. Super tackle on, super tackle on for Vellapatti. One point, one point Uthandan Vellapatti, one point. மன்னிக்கவும் Uthandan Pottalkadu. Super tackle on. One point, one point Uthandan.
One plus two three point Uthandam Pottalkadu. One plus two three point. கடல் மாதா வெள்ளப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் உத்தண்டம் பொட்டற்காடு பதினோரு வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் உத்தண்டம் பொட்டல்காடு. நமக்கு சிறப்பாக ஸ்கோர் போட்டுக் கொண்டிருக்கும் ஸ்கோர் போர்டு தம்பி சுதன் மற்றும் ரெபிட் ஆகியோர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு வெற்றி புள்ளி கடல் மாதா வெள்ளப்பட்டி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி கடல் மாதா வெள்ளப்பட்டி. அருமையான டிஃபென்ஸ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தம்பி சைலஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். மேலும் ப்ரோ கபடி பிளேயர் ரபோனியும் ஒரு வெற்றி புள்ளி உத்தண்டம் பொட்டல்காடு. இடைவேளை. இடைவேளையின் போது கடல் மாதா அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளிகள் பொட்டல்காடு. ஒரு வெற்றி புள்ளிகள். அருமையான ஆங்கிள் கோல். ஒரு வெற்றி புள்ளிகள் வெள்ளப்பட்டி. Second half first.
ஒரு வெற்றி புள்ளிகள் கடல் மாதா வெள்ளப்பட்டி.
ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்த அணியாக ஆட அழைப்பது இந்திரசக்தி இந்திரா நகர் பி. அதனை எதிர்த்து தெற்கு வீரபாண்டியபுரம் அணியினர் தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக வரும்.
ஒரு வெற்றி புள்ளி, அருமையான டச். ஒரு வெற்றி புள்ளி கடல் மாதா வெள்ளப்பட்டி.
உடனடியாக ஆடுகளம் வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லேட் ஆக ஆக டைம்.
ஈச் ஒன் பாயிண்ட். இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள். Each one point. ஒரு வெகுமதி புள்ளி உத்தண்டன் பொட்டல்காடு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். லைன் நம்பர் பர்வீன், அந்த லைட்டை சாப் பண்ணி விடுமா? கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் உத்தண்டம் பொட்டற்காடு அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி உத்தண்டன் பொட்டல்காடு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியாக அழைப்பது இந்திரசக்தி இந்திரா நகர் பி அணியினரும் அவர்களை எதிர்த்து தெற்கு வீரபாண்டியபுரம். மேட்ச் முடியுமே உடனே வந்துருங்கண்ணே, லேட்டாக டைம் குறைக்கப்படும்.
அருமையான பேக் ஹோல். ஒன் பாயிண்ட் பொட்டல்காடு. அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
சுதா பாயிண்ட் கொடு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிடம். கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் உத்தண்டம் பொட்டல்காடு பதினெட்டு வெற்றி புள்ளிகள். Favour of Uthandam. Super tackle, super tackle two point Vellapatti. அருமையான புள்ளி. Super tackle two point. One point, one point Vellapatti. இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள் உத்தண்டம் பொட்டல்காடு. இரண்டு வெற்றி புள்ளிகள். கடல் மாதா பதினான்கு வெற்றி புள்ளிகள், உத்தண்டம் பொட்டல்காடு இருபது வெற்றி புள்ளிகள். Favour of Uthandam. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு
அருமையான ரைட், அருமையான ஒரு வெற்றி புள்ளிகள் கடல் மாதா வெள்ளப்பட்டி. அருமையான ரைட். இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள் உத்தண்டம் பொட்டல்காடு. அருமையான ரைட், அருமையான ரைட்.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்த ஆட வேண்டிய அணிகள் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். லேட் ஆகிறபட்சம் டைம் குறைக்கப்படும்.
சூப்பர், சூப்பர், அருமையான ரைடு. இரண்டு வெற்றி புள்ளிகள் வெள்ளப்பட்டி. கடல் மாதா வெள்ளப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். ஒரு ஆளே போராடிட்டு இருக்காரு கடல் மாதா வெள்ளப்பட்டிக்கு ரைடர். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் உத்தண்டம் பொட்டல்காடு இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும். Favour of Uthandam Pottalkadu.
தனி ஒரு ஆளாக கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினை வெற்றிக்கு போராடி கொண்டிருக்கும் கிஷோர்.
Safe safe safe.
One point கடல் மாதா வெள்ளப்பட்டி. அருமையான ரைடு கிஷோர். ஒத்தாலும் அவங்க டீமுக்கு போராடிட்டு இருக்காருப்பா. ஹரி எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். தம்பி ஹரி. இனிதே ஆட்டம் முடிவு பெற்றது. இதில் உத்தண்டம் பொட்டல்காடு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் உத்தண்டம் பொட்டல்காடு அணி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும். கடல்.